அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கணபதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், கணபதி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அதிசயங்கள் பல நிகழ்த்தும் கணபதியே, எமக்கு ஆனந்த நல் வாழ்வு தரும் குணநிதியே. அதிசயங்கள் பல நிகழ்த்தும் கணபதியே, எமக்கு ஆனந்த நல் வாழ்வு தரும் குணநிதியே. துதிப்பவர்க்கு துணை நிற்கும் முன் தும்பிக்கை, துதிப்பவர்க்கு துணை நிற்கும் முன் தும்பிக்கை, தூயன் உன்மேல் நாங்கள் வைப்போம் நம்பிக்கை, தூயன் உன்மேல் நாங்கள் வைப்போம் நம்பிக்கை. அதிசயங்கள் பல நிகழ்த்தும் கணபதியே, எமக்கு ஆனந்த நல் வாழ்வு தரும் குணநிதியே. கதி என்று உந்தனையாம் அடைந்தோம் சரண், காருண்ய சீலன் உன்னால் மறையும் முரண். கதி என்று உந்தனையாம் அடைந்தோம் சரண், காருண்ய சீலன் உன்னால் மறையும் முரண். சதியோரை வீழ்த்து முன்னால் பெறுவோம் திறன், சதியோரை வீழ்த்து முன்னால் பெறுவோம் திறன். சக்தி மைந்தா எமக்கென்றும் நீதானரன், சக்தி மைந்தா எமக்கென்றும் நீதானரன், சக்தி மைந்தா எமக்கென்றும் நீதானரன். அதிசயங்கள் பல நிகழ்த்தும் கணபதியே, எமக்கு ஆனந்த நல் வாழ்வு தரும் குணநிதியே. நிதி குவி நிதி குவிக்கும் உனக்கு செய்வோம் அபிஷேகமே, நின்னருளால் தெம்புதனை பெரும் தேகமே. நிதி குவிக்கும் உனக்கு செய்வோம் அபிஷேகமே, நின்னருளால் தெம்புதனை பெரும் தேகமே. விதியை மாற்றும் முன்னால் விளைந்திடும் யோகமே, விதியை மாற்றும் முன்னால் விளைந்திடும் யோகமே. விநாயகன் உன்னாலே தொலைந்திடும் சோகமே, விநாயகன் உன்னாலே தொலைந்திடும் சோகமே, விநாயகன் உன்னாலே தொலைந்திடும் சோகமே. அதிசயங்கள் பல நிகழ்த்தும் கணபதியே, எமக்கு ஆனந்த நல் வாழ்வு தரும் குணநிதியே. துதிப்பவர்க்கு துணை நிற்கும் முன் தும்பிக்கை, தூயன் உன்மேல் நாங்கள் வைப்போம் நம்பிக்கை, தூயன் உன்மேல் நாங்கள் வைப்போம் நம்பிக்கை. அதிசயங்கள் பல நிகழ்த்தும் கணபதியே, எமக்கு ஆனந்த நல் வாழ்வு தரும் குணநிதியே, எமக்கு ஆனந்த நல் வாழ்வு தரும் குணநிதியே. நன்றி, வணக்கம்.